அனைத்துலக ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம். எடுத்த காரியம் யாவினும் வெற்றி.
இந்த ராணுவ இடம்பெயர்வால தான் இப்படி எல்லாம் கோர தாக்குதல் நடந்து கொண்டிருக்குது. எங்களுக்கு ஒரு வழி.
உங்கள் சகோதரனாக நேச கரங்களை நீட்டுகிறேன்.
வேண்டுகிறேன், எங்கள் உணர்வுகளை, எங்கள் அவலங்களை, எங்கள் ஆதங்கங்களை, எங்கள் காயங்களை, எங்கள் வேதனைகளை கொஞ்சம் நீங்கள் திரும்பி பாருங்கள்.
Niraj David வழங்கும் உண்மைகள். விடுதலை புலிகளுடைய வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு நேரம் என்று அதனை குறிப்பிடலாம். விடுதலை புலிகளின் இரண்டு அணிகள் ஒன்றுடன் ஒன்று சண்டையிடுவதற்கும் ஒன்றையொன்று அழித்து விடுவதற்கும் தயாராக இருந்த சந்தர்ப்பம் அது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி மட்டக்களப்பு நகரில் இருந்து வடக்காக சுமார் அறுபத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள வெருகல் ஆறு. வெருகல் ஆற்றின் ஒரு கரையில் விடுதலை புலிகளின் அணிகள், மறுபக்கம் விடுதலை புலிகள் அமைப்பின் மட்டக்களப்பு அம்பாறை மாவட்ட சிறப்பு தளபதி கருணாவிற்கு விசுவாசமான அணிகள். ஒன்றையொன்று தாக்கி அழித்துவிடும் வெறியிலும் கோபத்திலும் இரண்டு தரப்பு போராளிகளுமே காத்துக் கொண்டிருந்தார்கள். ஒரு மாதத்திற்கு முன்னர் ஒரே தட்டில் சாப்பிட்டவர்கள், ஒன்றாகவே படுத்துறங்கியவர்கள், ஒருவர் காயப்பட்ட போது தோளில் தூக்கி சுமந்தவர்கள், ஒரே ஆடையை மாறி மாறி அணிந்தவர்கள். ஆனால் அன்றைய தினம் வெருகல் ஆற்றங்கரையில் ஒருவரை ஒருவர் அழிக்க துடிக்கும் மனநிலையில் தமது பொறுப்பாளரின் உத்தரவுக்காக காத்துக் கொண்டிருந்தார்கள்.
பொதுவாக வந்து இப்ப என்னென்னால் நாங்க இங்க பெற்றோர்கள் கொடுத்த வாக்குறுதி ஒன்று இருக்கு. அதாவது உங்களோட பிள்ளைகளை நாங்க யுத்தத்துக்கு சேர்க்கிறோம், ஆனால் வந்து எவரையும் நாங்கள் அன்னைக்கு அனுப்ப மாட்டோம். இவ்வாறான காரணங்களுக்காக வந்து தனித்து செயற்படுறதாக முடிவெடுத்திருக்கு.
இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் மூன்றாம் தேதி விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து தான் தனியாக பிரிந்து செல்வதாக Karuna பகிரங்கமாக அறிவித்ததைத் தொடர்ந்து வெருகல் என்று கூறப்படுகின்ற வாகரை பிரதேசத்தின் வடக்கு எல்லை மிகவும் முக்கியத்துவம் பெற்றிருந்தது.
Karuna புலிகள் அமைப்பில் இருந்து நீக்கப்பட்டு விட்டதாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து கருணாவிற்கு விசுவாசமாக இருந்த போராளிகளுக்கும் விடுதலை புலிகளின் தலைமையின் கீழ் செயல்படுகின்ற போராளிகளுக்கும் இடையில் முருகல் நிலை ஏற்பட்டிருந்தது. இந்த முருகல் நிலையின் வெளிப்பாட்டை வெருகல் ஆற்றின் கரைகளிலேயே பகிரங்கமாக காணக்கூடியதாக இருந்தது.
Pirabakatan ஒரு பட நகர் ஒன்றை மேற்கொள்வார் என்று சொல்லி போராளிகளோ அம்மானோ எதிர்பார்க்க Pirabakatan நல்ல முடிவெடுப்பார் என்றதுக்கு அவர் தந்த பரிசு எங்களுக்கு இந்த வெருகல் சம்பவம்.
மட்டக்களப்பு நகரில் இருந்து வடக்காக சுமார் அறுபத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த வெருகல் ஆறே மட்டக்களப்பு மாவட்டத்தையும் திருகோணமலை மாவட்டத்தையும் பிரிக்கின்ற ஒரு எல்லையாக இருக்கின்றது. பாலம் எதுவுமின்றி வெறும் வள்ளத்தினால் மாத்திரமே கடக்கக்கூடியதாக இருந்த இந்த வெருகலாற்றின் இரண்டு மருங்கிலும் விடுதலை புலிகளின் இரண்டு வெவ்வேறு மனநிலையுடன் கூடிய அணியினர் நிலை கொண்டிருந்தார்கள். கருணாவிற்கு ஆதரவான போராளிகளை கொண்ட வினோதன் மற்றும் விசாலகன் படையணிகள் கருணாவின் மூத்த சகோதரரான லெப்டினன்ட் கேர்னல் ரெஜி தலைமையில் மட்டக்களப்பு மாவட்டத்திலும், விடுதலை புலிகளின் மூத்த தளபதி கேர்னல் சொர்ணம் தலைமையிலான ஜெயந்தன் படையணி, சார்ல்ஸ் ஆண்டனி படையணி, மாலதி படையணி மற்றும் டீப் பெனட்ரேஷன் போர்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற விடுதலை புலிகளின் ஆழ ஊடுருவும் படையணி போன்றன வெருகலாற்றிற்கு வடக்காக திருகோணமலை மாவட்டத்திலும் நிலை கொண்டிருந்தார்கள். வெருகல் ஆற்றை கடந்து தளபதி சொர்ணம் மற்றும் தளபதி ரமேஷ் தலைமையிலான படையினர் எந்த நேரத்திலும் முன்னேற்றத்தை ஆரம்பித்து விடலாம் என்கின்ற எச்சரிக்கையில் Karuna அணியைச் சேர்ந்த நிறைய போராளிகள் வெருகல் ஆற்றிற்கு தெற்காக குவிக்கப்பட்டிருந்தார்கள். சுமார் நான்காயிரம் போராளிகள் வரையிலாவது வெருகல் கரையில் Karuna தரப்பினரால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தார்கள். வெருகல் ஆற்றை கடந்தே வன்னியில் இருந்து வந்த படையினரின் முன்னேற்றம் இருக்கும் என்பதே Karuna அணி தளபதிகளின் எதிர்பார்ப்பாக இருந்தது. விடுதலை புலிகள் வெருகலாற்றை கடந்து வரும்போது அவர்களை இல்லாது ஒழித்துவிடும் அழித்தொழிப்பு திட்டமே Karuna அணியினருக்கு இருந்தது. அதற்காக அந்த ஆற்றின் தெற்கு பகுதிகளில் நூற்றி இருபது மில்லிமீட்டர் மோட்டார்களையும் கனரக ஆயுதங்களையும் நிறுத்தி தயார் நிலையில் வைத்திருந்தார்கள். Karuna வசமிருந்த விடுதலை புலிகள் அமைப்பின் ஜான்சன் மோட்டார் படையணி எந்தவித சவாலையும் எதிர்கொள்ளும் வகையில் மாழ்ச்சேனை என்னும் இடத்தில் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்தது. அதேபோன்று வெருகல் பிரதேசத்தை அண்டிய கட்டுமுறிவு காடுகளுக்குள்ளும் இரகசியமாக அமைக்கப்பட்டிருந்த மற்றொரு மோட்டார் நிலையில் Karuna அணியின் மற்றொரு மோட்டார் படைப்பிரிவு தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்தது.
புலிகளின் அணிகள் தாக்குதலை ஆரம்பிக்கும் போது அவர்களுக்கு எதிராக பாரிய அழிவுகளை ஏற்படுத்தி புலிகளுக்கு ஆரம்பத்திலேயே பின்னடைவை ஏற்படுத்தி விடுவதே கருணாவின் திட்டமாக இருந்தது. களமுனை தளபதிகளுக்கும் கருணா அப்படியே உத்தரவுகளையும் வழங்கியிருந்தார்.
அந்த திட்டத்துக்கு அமைய இப்ப எங்கட அணிகள் திரட்டப்பட்டிருக்கு, அதுக்குரிய பயிற்சிகள் எடுத்திருக்கோம். இந்த தாக்குதலை பற்றிய விளக்கங்கள் ஓரளவு உங்களுக்கு பொறுப்பாளர்களால சொல்லப்பட்டிருக்கு. சண்டைக்குரிய தயார்படுத்தல நீங்க நிறைய விடயத்துல சொல்லியிருப்பீர்கள். அப்ப அதுகளை பற்றி எங்களுக்கு பெருசா கதைக்க வேண்டிய தேவைப்பாடு இல்லை. அப்ப
வன்னியில் இருந்து மட்டக்களப்பிற்கு வரும் விடுதலை புலி உறுப்பினர் ஒருவர் கூட உயிருடன் திரும்பக்கூடாது என்பதே கருணா தனது தளபதிகளுக்கு வழங்கியிருந்த கண்டிப்பான கட்டளை. வெருகலாற்றின் வடக்காக நிலை கொண்டிருந்த விடுதலை புலிகளின் அணிகளுக்கு புலிகளின் தலைவர் Pirabakatan அவர்களால் வழங்கப்பட்டிருந்த உத்தரவோ வேறு விதமாக இருந்தது. வெருகலாற்றின் வடக்காக விடுதலை புலிகளின் பல்வேறு படையணிகள் நிலை கொண்டிருந்தன. இந்த படையணியினருக்கும் தளபதிகளுக்கும் புலிகளின் தலைவர் ஒரு கண்டிப்பான உத்தரவை வழங்கியிருந்தார். கருணா அணியினருக்கு எதிரான சண்டைகளின் பொழுது எதிர்த்தரப்பில், அதாவது கருணா தரப்பில் போராளிகளின் இழப்பு இருக்கக்கூடாது என்பதே அவரது பிரதான கட்டளையாக இருந்தது. அடுத்ததாக கருணா தரப்பில் இருக்கும் போராளிகளை மீட்பதுதான் உங்கள் நோக்கம். அதுவும் அவர்களுக்கு எந்த துன்பமும் நேராமல் அவர்களை உயிருடன் மீட்பதுதான் உங்கள் பிரதான நோக்கம். அந்த அடிப்படையில் தான் நீங்கள் செயல்பட வேண்டும் என்று புலிகளின் தலைவர் கண்டிப்பான உத்தரவை பிறப்பித்திருந்தார். அத்தோடு வன்னியில் இருந்து சென்ற புலிகள் அணியிடம் வந்து சேரும் அல்லது அவர்களால் மீட்கப்படும் போராளிகளை சரணடைந்தவர்கள் என்றோ அல்லது கைப்பற்றப்பட்டவர்கள் என்றோ எந்த சந்தர்ப்பத்திலும் கூறக்கூடாது என்பதுடன் அவர்களை மீட்கப்பட்ட போராளிகள் என்றே அழைக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டிருந்தார்.
சொல்லுங்க. ஆ சரி, எடுக்கிறேன். ஆ சரி சரி.
உண்மையிலேயே மிகவும் இக்கட்டான ஒரு நிலை இரண்டு தரப்பைச் சேர்ந்த போராளிகளுக்கும். ஒரு போராளி கருணா தரப்பில் இருந்தான். அவனது உடன் பிறந்த அண்ணன் புலிகள் அணியில் இருந்தான். பல உயிர் பிரியா தோழர்கள் எதிரெதிர் அணிகளில் நின்றிருந்தார்கள். பல சந்தர்ப்பங்களில் தனது உயிரை காத்த சக போராளி தன்னை கொலை செய்வதற்காக கரங்களில் துப்பாக்கிகளை ஏந்தியபடி எதிரணியில் நிற்பதைக் கண்ட போராளிகளின் இதயமே வெடித்துவிடும் போல் இருந்தது. எத்தனையோ களங்கள் கண்டு மரணத்தின் வாசல்களுக்கு பல தடவைகள் சென்று திரும்பிய போதிலெல்லாம் தளராத அந்த போராளிகளின் மனங்கள் முதன் முதலாக கனத்த சந்தர்ப்பம் என்று அதனை கூறலாம்.
வெருகல் ஆற்றினை அண்டிய பிரதேசத்தில் இப்படியான காட்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்க, இந்த பிரச்சனையின் மூல காரணமான கேர்னல் கருணா என்று அழைக்கப்பட்ட கருணா அம்மானோ வெருகலில் இருந்து சுமார் இருபது மைல்கள் தொலைவில் உள்ள தரவை பிரதேசத்தில் ஆங்கில ஊடகம் ஒன்றிற்கு செவ்வி வழங்கிக் கொண்டிருந்தார். ஸ்ரீலங்காவின் ஆங்கில ஊடகமான ஐலண்ட் பத்திரிகையின் செய்தியாளர் பந்துல ஜெயசேகரவுக்கு கருணா பரபரப்பாக செவ்வி வழங்கிக் கொண்டிருந்தார். அந்த செவ்வியின் போது சிங்கள ஊடகவியலாளர் பந்துல ஜெயசேகர கருணாவிடம் ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். Pirabakatan அவர்களிடம் இருந்து உங்கள் உயிருக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்படும் விடயத்தை தாங்கள் மிகவும் இலகுவாக எடுத்து வருவது போன்று தெரிகின்றது. நீங்கள் பிரபாகரனை வெறும் நகைச்சுவையாகத்தான் எடுக்கின்றீர்களா என்று கேள்வி கேட்டிருந்தார். அதற்கு சிரித்தபடி கருணா பதில் வழங்கினார். உங்கள் கண்களுக்கு வேண்டுமானால் Pirabakatan ஒரு பெரிய மனிதனாக தென்படலாம். ஆனால் பிரபாகரனுடன் நீண்ட காலம் இருந்தவர் என்ற ரீதியில் உண்மையான Pirabakatan யார் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். இதுதான் கருணா வழங்கிய பதில். ஒரு மாதத்திற்கு முன்னர் வரை விடுதலை புலிகளின் தலைவர் வி என் ஆர் Pirabakatan அவர்களை மூச்சிற்கு முன்னூறு தடவைகள் கடவுள் என்றும் எமது ஒரே தலைவர் என்றும் உச்சரித்துக் கொண்டிருந்த கருணா எப்படி திடீரென்று அந்த தலைவருக்கு எதிராக மாறியிருந்தார்? விடுதலை புலிகளின் தலைவர் மீது அளவில்லாத பாசத்தையும் விசுவாசத்தையும் கொண்டு கடந்த இருபது வருடங்களாக போராடி அந்த தலைவருக்காக தன்னுயிரையே பலியாக்க தயாராக இருந்த கருணா எப்படி திடீரென்று ஒரு துரோகியாக மாறினார்? புலிகள் அமைப்பு பிளவுபடும் சம்பவம் இடம்பெறுவதற்கு சில மாதங்களுக்கு முன்னர் ஐரோப்பிய நாடொன்றிற்கு வந்த கருணா புலம்பெயர் மக்கள் மத்தியில் உரை நிகழ்த்தியிருந்தார். அந்த உரையில் தனது தலைவன் பிரபாகரன் பற்றி குறிப்பிடாத வாக்கியங்களே இருக்கவில்லை.
முதலில் நாங்கள் இதற்காக எங்கள் தேசிய தலைவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் இன்று இந்த இது போன்ற ஒரு நிலைமையை இன்று உருவாக்கி தந்திருக்கின்றார். அதாவது நாங்களும் களமுனையில் நின்ற நாங்களும் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்களை வந்து சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பை இன்று ஏற்படுத்தி தந்திருக்கின்றார். இன்றைக்கு தலைவர் எப்படியானால்ன்றது இன்றைக்கு ஒருவருமே சொல்லிடாது. எங்களால கூட பிடிக்க கொள்ளாத தலைவரை சிந்தனை இருக்குண்டு அப்ப ரத்வத்தை எங்க பிடிக்கிறார்.
ஏனென்றால் இன்னைக்கு இருபது வருடங்களாக நாங்கள் தலைவரோட நெருங்கி பழகி கொண்டிருக்கோம். இப்ப இன்றைக்கு என்ன கொமாண்ட் வரும், நாளைக்கு என்ன கொமாண்ட் வரும், அல்லது அதுக்கு அடுத்த நாள் என்ன கட்டளை வரும், திட்டத்தில் என்ன மாற்றம் வரும் எங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவ்வளவு தந்திரமாயும் தீர்க்க தரிசனமாயும் ஒரு உயிரோட்டமாயும் தான் அந்த திட்டங்களை தீட்டுறவர். இன்றைக்கு நிறைய இனங்களை கொண்ட ஒரு தீவா இருக்கு இலங்கை தீவுன்றது. இன்றைக்கு அதுல Tamil மக்கள் மட்டும் இன்றைக்கு நாங்க நிமிர்ந்து நிற்கிறோம். உலகத்திலே நிமிர்ந்து நிற்கிறோம். ஏன்னா எங்களுக்கு ஒரே ஒரே தலைவர் தான் இருக்கார். அப்ப அந்த பெருமைக்குரியாக்கள் நாங்க மட்டும்தான். அப்படி ஒரு ஐயா வந்து கொண்டிருக்கக்குள்ள இவர் கேட்டிருக்கார், ஐயா நீங்க எல்லாம் முதல் சண்டை பிடிச்சிருந்தா நாங்க என்ன இப்ப வீணாச்சா, இன்னைக்கு இவ்வளவு போராளிகளும் தப்பிருப்பாங்களே, இன்னைக்கு என்ன திறமாந்திக்கும். அப்ப அந்த ஐயா திறமான பதில் ஒன்று அவர்கிட்ட கொடுத்திருந்தார் அந்த பத்திரிகையாளருக்கு. தம்பி, எங்கட காலத்துல இந்த Pirabakatan என்றால் வரல, வந்திருந்தா நாங்க வந்திருந்தா இப்ப நாங்க அந்த சண்டையை வந்து முடிச்சிருப்போம். இப்ப எங்களுக்கு இப்படி ஒரு தலைவன் கிடைச்சிருக்கான். முதல்ல இருந்த தலைவன் எல்லாம் உங்களுக்கு தெரியும் தானே எப்படியான எல்லா கள்ளனும் போய் அங்க கொழும்புல இருக்கிறதும் இந்தியாவில் இருக்கிறதும் இப்படித்தான் இருந்தவன். அப்ப இன்றைக்கு களத்துக்குள்ள நின்று இன்றைக்கு தங்களோட உயிரையும் பாராம் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கார் என்றால் இன்றைக்கு அது நான் நினைக்கிறேன் எங்கட தலைவராக தான் இருக்கு. இலங்கையில் இருக்க எல்லா இன மக்களும் வந்து இன்றைக்கு தலைவன் இல்லாம திண்டாடி கொண்டிருக்காங்க, சிதறி கொண்டிருக்காங்க. ஆனா நாங்க இன்றைக்கு வந்து உறுதியாக இன்றைக்கு ஒரு தனிப்பெருந்தலைவனை தலைவனை கொண்டு இன்றைக்கு இந்த Tamil மக்கள் இன்றைக்கு தலை நிமிர்ந்து நிற்கிறோம். இது இன்றைக்கு ஒரு இந்த இந்த காலம் வந்து உண்மையிலே ஒரு சாதனைக்குரிய காலம். ஏனென்றால் இன்றைக்கு நாங்க தலைவர் என்றது இன்றைக்கு ஒரு வரப்பிரசாதம் எங்களுக்கு. இன்றைக்கு அது கிடைத்ததுக்கு நாங்க இன்றைக்கு எல்லா Tamil மக்களும் இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு கொடுத்து வைத்தவங்க தான் சொல்லுவோம். ஏனென்றால் இது போல காலம் வரல.
தனது தலைவர் மீது, அந்த தேசிய தலைவர் மீது மிக மதிப்பையும் அளவில்லாத பக்தியையும் தனதாக கொண்டிருந்த தளபதி Karuna எப்படி ஒரு குறுகிய காலத்துக்குள் அந்த தானை தலைவனின் எதிரியாக மாறினார்? ஒரு இனத்தின் காவலனாக இரண்டு தசாப்த காலமாக போராடிய ஒரு முக்கிய போராளியான Karuna அந்த இனத்தை அழிக்க துடிக்கும் எதிரியுடன் கை கொடுக்கும் நிலை எப்படி உருவானது? தலைமைக்கு விசுவாசமாக இருப்பேன் என்று உறுதியெடுத்து போராடிய பல நூறு போராளிகள் எப்படி அந்த தலைமைக்கு எதிராகவே களமிறங்கி போராட முடிவு செய்தார்கள்? இந்த விடயங்கள் பற்றித்தான் உண்மைகள் பெட்டக நிகழ்ச்சியில் நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம்.
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பில் ஏற்பட்ட பிளவு, கருணாவின் துரோகம், இந்த சம்பவங்களின் பின்னணி என்பன பற்றியும், கருணா விவகாரத்தில் இதுவரை வெளிவராத இரகசியங்கள் பற்றியும் தொடர்ந்து வரும் வாரங்களில் விரிவாக நாம் பார்க்க இருக்கின்றோம்.
கிழக்கு மாகாணம் தான் நமக்கு கொண்டு வரும் தனித்துவத்தை நாம கொண்டு வரோம். ஒரு மட்டக்களப்பான் Tamil தேசிய கூட்டமைப்பு தலைவனா வந்தான்டா அன்னைக்கு நாங்கள் எல்லாம் விட்டுக்கு போவோம். இல்லாது சரித்திரத்தில் நடக்காது. உலக முதல் ராஜார் தலைவராக வர கட்டம் வர உலராயுடைய தினத்தில் வந்து ஒரு வாரம் பிரச்சனை நடந்த உங்களுக்கு தெரியும், பழைய வரலாறு. ஒரு நாளும் விட மாட்டான். ஆகவே நாங்கள் அதுகளுக்கு போவாங்க, நமக்கென்று நல்ல ஒரு நிலையை கொண்டு வருவோம். நம்ம நல்லபடியாக சேர்ந்து வாழ்ந்து வடிவா பலமா வந்து நல்ல பலத்தை கொண்டு வந்து எங்களோட குழந்தைகளை வாழ வைக்கும்.
கருணா அணியினருக்கும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இடையில் நடைபெற்ற சண்டைகள், அதன் பின்னர் இந்த இரண்டு தரப்பினருக்கும் இடையே தொடர்ந்த நிழல் யுத்தம், நான்காம் கட்ட ஈழ யுத்தத்தில் கருணாவின் பிரிவு ஏற்படுத்திய தாக்கம், கருணா புலிகள் பிரிவின் பின்னணியில் இருந்த இந்திய மற்றும் சர்வதேச புலனாய்வுத்துறையின் கரங்கள், இப்படி பல விடயங்களை இந்த நிகழ்ச்சியில் நாம் சற்று ஆழமாக பார்க்க இருக்கின்றோம். தமிழர்களின் ஆயுத போராட்டத்தை முள்ளிவாய்க்கால் வரை வந்து கருவறுத்த கருணாவின் துரோகம் பற்றிய பக்கங்களை சுமந்து வருகின்றது உண்மைகள் பெட்டகத் தொடர். மனங்களை திடப்படுத்திக் கொண்டு கேட்பதற்கு தயாராகுங்கள்.
அனைத்துலக ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம். எடுத்த காரியம் யாவினும் வெற்றி.